கல்யாண பந்தியில் சாப்பிட்டாலும் சரி, கடையில் போய் ஃபுல் மீல்ஸ் வாங்கி சாப்பிட்டாலும் சரி, சாம்பாரை விட இந்த வத்த குழம்பு தான் விரும்பி சாப்பிடுவோம். ஏன்னா அதோட டேஸ்ட்டே அல்டிமேட்டாக இருக்கும். அது ரொம்ப சிம்பிளாக வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது காஞ்சதும் கடுகு, 200 கிராம் சின்ன வெங்காயம், அதுக்கு ஈக்குவலாக பூண்டு பல், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அது கூடவே உப்பு, தனி மிளகாய் தூள், காரக்குழம்பு மசாலா சேர்த்துக்கோங்க. காரக்குழம்பு மசாலா இல்லாதவங்க என்னென்ன சேர்க்கலாம்னு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதோட டீடைல்டு ரெசிபி உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரெசிபின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மசாலாவோட ரெசிபியை சீக்கிரம் ஷேர் பண்ணுறேன். இப்போ ஒரு சாத்துக்குடி அளவுக்கு புளியை கரைச்சி அதையும் அது கூட சேர்த்து ஒரு டீஸ்பூன் வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நல்லெண்ணெயை காய வச்சு அதில் மணத்தக்காளி வத்தலை சேர்த்து நல்லா பொரிய விட்டு கடைசியாக ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா அடடடா செம்ம டேஸ்டியான மணத்தக்காளி வத்தல் குழம்பு ரெடி.
இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. குழந்தை பிறந்த வீட்டில் இந்த குழம்பு கண்டிப்பாக வைப்பாங்க. ஏன்னா இந்த மணத்தக்காளி வத்தல் வந்து வயிற்று புண்ணை ஆற்றும். ப்ளஸ் இதில் சேர்த்துருக்க பூண்டு வந்து பிரெஸ்ட் ஃபீடிங்குமே ஸ்டிமுலேட் பண்ணும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.